தமிழக மக்களின் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். இதில் இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் மருத்துவ உதவியாளர்களை கொண்டு இயக்கப்படும் முதலுதவிக்கான இருசக்கர 108 ஆம்புலன்ஸ் சேவையை அவர் அறிமுகப்படுத்தியுள்ளார். 108 அவசர கால ஆம்புலன்ஸ் திட்டத்தை செம்மையாக செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆம்புலன்ஸ் எண்ணிக்கையை கடந்த 5 ஆண்டுகளில் 385 755ஆக உயர்த்தியுள்ளார். மேலும் அவசர மருத்துவ சேவையை எளிதில் மேற்கொள்ள இருசக்கர வாகனத்தில் 108 அவசரகால ஆம்புலன்ஸ் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் துவக்கி வைத்தார். 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அவசரகால முதலுதவிக்கான 41 இருசக்கர வாகனங்களுடன் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்தில் முக்கிய சந்திப்புகள், குறுகிய சாலைகளிலும் போக்குவரத்து அதிகம் உள்ள இடங்களிலும் 108 இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் உயிரிழப்புகள் பெருமளவு தவிர்க்கப்படுகின்றன. இந்த ஆம்புலன்ஸ்களை நாட்டிலேயே முதல் முறையாக பெண் மருத்துவ உதவியாளர்கள் இயக்குகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். மக்களுக்காக இந்த மகத்தான சேவையை வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த டூ வீலர் ஆம்புலன்ஸ் எல்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரிய ஆம்புலன்ஸ் போக முடியாத இடத்துலலாம் இந்த ஆம்புலன்ஸ் போகுது. அம்மா நிறைய திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. சின்ன சின்ன சந்துங்களெல்லாம் கூட இந்த ஆம்புலன்ஸ் போகிறதுனால நல்லாயிருக்கு. அம்மா இந்த திட்டத்தை கொடுத்ததுக்காக அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. திரும்பவும் அம்மாவை தான் வருவாங்க.